வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஒரு சில வாரங்களாக மித்ராவை சைலண்ட் மோட்டில் வைத்திருந்தார்கள். இந்த வாரம் தான் மீண்டும் இந்த சீரியல்ல வில்லி ஒரு கேரக்டர் இருக்கின்றது என்று இயக்குனருக்கு ஞாபகம் வந்திருக்கிறது போல. அதனால இந்த வாரம் முழுக்க மித்ராவை சுற்றித்தான் கதை ஓடுகிறது. நந்தாவை வேலைக்கு சேர்த்தது மித்ரா மற்றும் கருணாகரன் என்பதை மகேஷ் கண்டுபிடித்து விட்டான். இதனால் கருணாகரனின் பல்லை பிடுங்கி பெரிய பொறுப்புகளை அன்புக்கு கொடுத்திருக்கின்றான். அதே நேரத்தில் மித்ராவை சஸ்பெண்ட் செய்து வைத்திருக்கின்றான். மகேஷ் ஆனந்திக்காக இவ்வளவு தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஆனந்தியின் நெருக்கம் முழுக்க அன்புவிடம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. அன்பு கூட அவன்தான் அழகன் என்று ஆனந்தியிடம் சொல்வதற்கு ரொம்பவே துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் மகேஷ் செய்த இந்த வேலைகளால் கண்டிப்பாக மித்ரா அடுத்து ஆனந்திக்கு பெரிய ஆப்பாக வைக்கப் போகிறார். அது மட்டும் இல்லாமல் கருணாகரன் பல்லை பிடுங்கிய பாம்பாக கம்பெனிக்குள் இருக்கின்றான். அன்பு எப்போ சிக்குவான், இதில் மாட்டி விடலாம் என காத்துக் கொண்டிருக்கின்றான். இன்றைய ப்ரோமோவில் மகேஷிடம் மித்ரா வேலைக்கு வராமல் கம்பெனி வேலைகள் எல்லாம் அப்படியே தடைப்பட்டு விட்டது என்று கருணாகரன் சொல்கின்றார். ஆனால் மகேஷ் அந்த எதுவுமே கேட்பதாய் இல்லை. இதிலிருந்து சில நாட்களுக்கு மித்ராவை ஆபீஸுக்குள் மகேஷ் வரவிட மாட்டான் என்பது நன்றாக தெரிகின்றது. இருந்தாலும் மித்ரா வெளியிலிருந்து ஆனந்திக்கு தொந்தரவு கொடுப்பது உறுதி. ஏற்கனவே ஹாண்டில் இருக்கும் மித்ராவின் கோபத்தை முழுக்க சீண்டி பார்த்திருக்கின்றான் மகேஷ். சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.